Thaiveedu, August 2025. தலைப்பு: அஷ்ரஃப் சிஹாப்தீன் கவிதைகள்: அரசியலும் அழகியலும். எழுதியவர் ஜிப்ரி ஹாசன். வாசிப்பவர் ஜேமா. கிழக்கிலங்கையின் ஓட்டமாவடியிலிருந்து 1980களில் உருவாகி வந்த கவிஞர் அஷ்ரப் சிஹாப்தீன் 1980களில் ஈழக் கவிதையின் மொத்த பண்புகளோடும் அழகியலோடும் அவர் ஒரு கவிஞராக முகிழ்த்தார். 80களில் எழுதத் தொடங்கியவர் என்ற வகையில் அந்த காலகட்டத்து ஈழக் கவிதை போக்கினதும் மொழி அழகியலினதும் செல்வாக்கு இவரது கவிதைகளில் பதிவாகியுள்ளது. அந்த வகையில் பார்த்தால் ஓரளவு மரபின் சாயலும் நவீனத்துவத்தின் அழகியலும் கொண்டவை இவரது கவிதைகள் என்று முடிவு செய்யலாம். பல கவிதைகளின் வாசிப்புச் சுவை, பிளஷர் ஆஃப் டெக்ஸ்ட், மிக ஆழமானது. இந்த விடயங்கள் குறித்து இந்த கட்டுரையின் பிற்பகுதியில் விரிவாக ஆராய உள்ளேன். 1980களில் இலங்கை கவிதைகள் எத்தகைய உள்ளீட்டை கொண்டிருந்தன என்றால், சமூகம், அரசியல், சமூக சிக்கல்கள், அரசியல் நெருக்கடிகள், இன வன்முறைகள், போர், ஒடுக்குமுறைகள் என பல்வேறு துன்பியல் நிகழ்வுகளையும் அவற்றை அனுபவித்த மக்களின் வாழ்க்கை அனுபவங்களையும் பாடுபொருளாக கொண்டிருந்தன. ஈழச் சமூக வெளியில் இருண்ட பக்கமாக இந்த காலகட்ட வாழ்வு அமைந்தது. இன்னொரு பக்கம் இந்த வாழ்வில் ஈழத்தமிழ்ச் சூழலில் குறிப்பிடத்தக்க பல படைப்பாளிகளை உருவாக்குவதில் பெரும் பங்கு வகித்தது. இந்த இருண்டகால வாழ்வின் கசப்பான அனுபவங்களை ஈழப் படைப்பாளிகள் நம்பிக்கையுடனும் மொழி ஆற்றலுடனும் படைப்புருவாக்கம் செய்தனர். இந்த வாழ்வு ஈழத்தில் தமிழர்களுக்கு ஒரு விதமாகவும் முஸ்லிம்களுக்கு ஒரு விதமாகவும் அன்றி கிட்டத்தட்ட இருசாரருக்கும் ஒரே விதமாகவே அமைந்திருந்தது. இதனால் இந்த இருண்ட காலகட்ட கவிஞர்களின் கவிதைகள் பல்வேறு கோணங்களில் இன ஒடுக்குமுறையையும் மானுடத்தின் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட வன்முறைகளையும் தனிநபர் அனுபவங்களினதும் சமூக அனுபவங்களினதும் அடிப்படையில் பேசின. போரும் அதன் நெருக்கடிகளும் முஸ்லிம்களையும் ஊடறுத்துச் சென்றபோது போர், அடக்குமுறைகள், இனப்பிற வன்முறைகள் அனைத்துக்கும் முஸ்லிம்கள் மத்தியிலிருந்தும் தீவிர எதிர்வினையாற்றும் ஆற்றலுடன் கவிதை வெளியில் பலர் உருவாகி வந்தனர். அஷ்ரப் சிஹாப்தீன் இத்தகைய சூழலிலிருந்து இந்த போக்குக்கு எதிர்வினையாக உருவாகி வந்த கவிஞர்களுள் முக்கியமான ஒருவர். அவரது முதல் கவிதை தொகுப்பான காணாமல் போனவர்கள் தொகுப்பு கவிதைகளை நுணுக்கமாக பரிசீலித்தால் இந்த உண்மையை காணலாம். ஈழத்தமிழ் கவிதை வெளியில் முஸ்லிம் சமூக அரசியல் குரலை ஆழமாக பதிவு செய்த கவிதைகள் அவை.
போரின் முஸ்லிம் பரிமாணம் மற்றும் முஸ்லிம் சமூக அரசியல் பண்பாட்டு சிக்கல்களினை கவனப்படுத்தும் முயற்சியாக இலக்கிய வெளியில் அவரது கவிதைகள் அமைந்தன. இந்த தொகுப்பிலுள்ள அவரது செய்தூன் என்கிற கவிதை முஸ்லிம் குரலை தனித்து எடுத்துக்காட்டிய மிக முக்கிய கவிதையாக அப்போது அடையாளம் காணப்பட்டது. செய்தூன் ஈழத்தமிழ் அரசியல் மற்றும் போர்க்கவிதை போக்கில் முஸ்லிம் பாதை என்று தனியான பயணத்துக்கு தயாரானாலும் அதற்கு முன்னரான அவரது கவிதைகள் தமிழ் முஸ்லிம் உறவை ஆழப்படுத்துவதாகவும் அதற்கான நம்பிக்கையை வெளிப்படுத்துவதாகவும் அமைந்தன. இரு சமூகங்களுக்கு மத்தியில் இருந்த வரலாற்று ரீதியான பிணைப்பையும் அது தொடர்ந்தும் நீடிக்க வேண்டும் என்கிற அவாவையும் அவர் கொண்டிருந்தார். அவரது கவிதையில் சொல்வதானால், ஒரு பாய்த்துண்டில் ஒன்றாய் உறங்கியவர்கள், ஒரே கலயத்தில் ஒன்றாய் உண்டவர்கள், எந்த சூழ்நிலையும் தமிழர்களும் முஸ்லிம்களும் தங்களது இருப்பை ஒற்றுமையாக வெளிப்படுத்த வேண்டும் என்பதை அவர் தீவிரமாக விரும்பியிருந்ததன் சாட்சியமாக நிற்கின்றன இந்த வரிகள். நெடுறும் நினைவுகள் என்கிற கவிதையில் அவர் எழுதுகிறார்: சின்னஞ்சிறிய எங்கள் வீட்டை சிதைக்க யாரும் சேர்ந்து வந்தால் உதைப்பது என்று உறுதிகள் செய்தோம். இயலாமையால் இடர்பட நேர்கையில் சாவது என்று சத்தியம் செய்தோம். திடீரென்று எழுந்த தீநாக்கினால் இலங்கை அரசியலின் சில திட்டமிட்ட அரங்கேற்றங்களால் இவர்கள் தீண்டப்பட்ட போது தமிழர்கள் முஸ்லிம்கள் என தனித்தனியே இருவேறு தேசங்களாக துருவங்களாக இரு தரப்பாரும் மாறிய வரலாற்று துயரமும் நிகழ்ந்தது. விளைவு, சின்னஞ்சிறிய இவர்களது வீடு போர்க்களமானது, அடிக்கடி புகைந்தது. தொடக்கத்தில் ஒரு கவிஞனாக அவர் கண்ட கனவு பொய்த்து போனது. எத்தனை தூரம் அன்பாய் இருந்தோம், சின்னஞ்சிறிய எங்கள் வீட்டை சிதைக்க யாரும் சேர்ந்து வந்தால் உதைப்பது என்று உறுதிகள் செய்தோம் என்ற உறுதிமொழிகள் உதிர்ந்து போயின. மோசமான நிலைப்பாடுகளை நோக்கி எல்லாரும் நகர்ந்து சென்றனர். விடுதி வளவுள் ஒரு வேம்பு தமிழர் முஸ்லிம் உறவை மேலும் ஆழமாக பேசும் கவிதை. சமூக உறவு சார்ந்து அவர் கண்ட கனவின் மற்றொரு உரு இந்த கவிதை. விடுதியில் தங்கியிருந்து பயிலும் மாணவர்களிலிருந்து உதயமாகும் ஐக்கியத்தின் குரலை இந்த கவிதையில் கேட்கிறோம். அதிகாலை எழுந்து உடற்பயிற்சி செய்துவிட்டு தினமதிலோர் குச்சியுடைத்து குடைவான் எங்கள் கமல். பின்னால் கணேஷ் வருவான். பல் துலக்கிக் கொண்டே மதிலில் மாறி மாறி நடப்பான். கண்டு கூச்சலிடுவான் நசார். நாற்றிசையும் நடுங்க பரமுக்கும் பரீதுக்கும் பல் துலக்க குச்சி உடைத்துக் கொடுப்பான். ஆனால் யதார்த்தத்தில் இந்த கனவு ஒரு கவிஞனுடையது மட்டுமல்ல. பெரும்பாலும் வடக்கு கிழக்கில் ஒரு சாமானியனின் கனவும் அப்படித்தான் இருந்தது.
போர் அரசியல் அதனை சிதைத்தது பற்றிய மிக பெரிய ஏமாற்றத்தை அவரது இந்த கவிதை பகிர்ந்து கொள்கிறது. ஆனால் தீநாக்குகள் தீண்டி உறவில் வெடிப்புகள் நிகழ்ந்த பின் கள நிலவரம் மிக மோசமானதாக மாறி வன்மம் வெளிப்பட்டது. இந்த அபத்தமான சூழலை எதிர்கொள்ளவும் மானுடநேய சூழலை ஏற்படுத்துவதற்கான எத்தனங்களையும் படைப்பாளிகள் மேற்கொள்ள வேண்டியதன் அவசியத்தை காலம் உருவாக்கி வைத்தது. ஒரு கவிஞனாக அஷ்ரப் சிஹாப்தீன் இந்த உண்மையை உணர்ந்திருந்தார். அவரது அறிவிப்பு கவிதை இதற்கு சான்றாக இருக்கிறது. கவிதையில் கவிஞர் இந்த கவிதையில் சில கோரிக்கைகளை அவர் அழுத்தமாக முன்வைப்பதை காண்கிறோம். வரிகள் சற்று கடுமையாக மாறியிருந்தன. அவர் சொல்கிறார், எந்த தெருக்களிலிருந்தும் நீ என்னை துரத்தக்கூடாது. எல்லா தெருக்களும் எல்லோருக்கும் சொந்தமானவையே. வெளிச்சத்தை விட்டு விழிகளை திருப்புமாறு நீ கேட்கக்கூடாது. எனது பயணம் இருட்டை நோக்கியதல்ல. ஒரு கவிஞன் மனித நேயத்தை, மானுட உறவை நேசிப்பவனாகவும் பிளவை அன்றி உறவை நாடுபவனாகவுமே எப்போதும் இருக்கிறான் என்பதற்கான சமிக்ஞைகளை மேலும் அவரது கவிதைகளுக்குள்ளிருந்து கண்டுகொள்ள முடிகிறது. ஒரு கவிஞனாக அவர் காண விரும்பிய சமூக உறவு பெரியவர்கள் அவருக்கு ஏமாற்றம் அளித்திருந்தாலும் குழந்தைகளிடம் அவர் ஒரு நிறைவை காண்கிறார். அது எதிர்காலத்தில் தலைமுறையின் மீது அவர் கொண்டிருந்த உறுதியான நம்பிக்கையை நமக்கு எடுத்து காட்டுகிறது. குழந்தைகளுக்கு மாத்திரம் என்கிற கவிதைக்குள் அவரது நம்பிக்கையின் குரலை கேட்கலாம். உதயதேவி ரயிலில் ஏறி கவிஞர் பயணம் செய்யும் நாளொன்றில் புகையிரத நிலையத்தில் ஒரு குழந்தை அவரை பார்த்து கையசைக்கிறது. கவிஞருக்குள் அந்த கையசைப்பு கிளர்த்தும் உணர்வுகள் இன முரண்பாட்டுச் சூழலில் வாழ நேர்ந்த ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் உரைத்த பாடமாக தோன்றுகிறது. அதிகம் செய்த பயணங்களிலே அநேக கைகளின் அசைவை கண்டவன். அவற்றுக்கெல்லாம் அளித்த பதில்கள் காற்றுடன் அன்றே கலைந்து போயின. ஆனாலும் சிறு மனித அரும்பே, வினோத பார்வைகள் வியூகம் வகுக்க உன்றன் சின்ன கையின் அசைவில் உன்றன் மலர்ந்த முகத்து சிரிப்பில் பொருளை தேடி புதைந்து மீண்டேன். யாரோ எழுதிய புதிய கவிதை நீ. எந்த இனத்துச் செடியின் மலரோ காற்றை அறுத்து காற்றாய் பறக்கும் கடுகதி ரயிலில் நீ கண்டவர் யாரும். இருந்தாலும் நீ இனம் பிரித்தறியாய், இழித்து விலக்காய். ஆனாலும் நீ கள்ளமின்றி கனியச் சிரித்தாய், ரோசா செண்டாய் கையை அசைத்தாய். அந்த குழந்தை ஏன் கையை அசைத்தது என்கிற கேள்வியை அவரது கவிதை மனம் ஆழமாக பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்கிறது.
உனது தாயை தந்தையைப் போல உனது சூழலில் உள்ளவர் போல மனித முகங்களை கண்டாய். அதனால் சந்தோஷத்தை சமாதானத்தை நெஞ்சிலிருந்து நிறைய கழித்து கையிலேந்தி காற்றில் அசைத்தாய். இந்த மகத்தான தருணத்தை நிகழ்வைத்தான் சதாவும் அவரது மனம் கோருகிறது. இது குழந்தைகளிடமிருந்து மட்டுமன்றி பெரியவர்களிடமிருந்தும் வெளிப்பட வேண்டும் என்பதை ஒரு கவிஞனான அஷ்ரஃப் சிஹாப்தீன் காண விரும்புகிறார். அவரது நெருப்பு யுகங்கள் கவிதையில் அவர் சொல்வதைப் போல இன்னும் சில காலத்தில் இலங்கை மண்ணில் எங்கு வெட்டினாலும் இரத்தம் ஊறும். இங்கே வீடுகளை கொளுத்துவதும் மனிதர்களை துண்டாடுவதும் பள்ளிக்கூடத்தில் படித்துக் கொடுக்கப்படாத பரம்பரை பாடமாகி விட்டது. இந்த பாடம் கற்றுத்தந்த பாடம் இலங்கையர் எவருக்கும் மறக்க முடியாது. புரிந்துணர்வை நோக்கிய ஓர் அழைப்பு போன்றது இந்த கவிதை. தொடரும். நன்றி.